செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மதிய வணக்கம். பள்ளிகள் எப்பொழுது தொடங்கப்படுகிறது, பள்ளிகள் திறப்பு எப்போ அப்படின்ற டவுட் நிறைய மாணவ செல்வங்கள் இருக்குது. அந்த டவுட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ண போகிறோம் இந்த வீடியோவில். மேலும் நாளை பள்ளிகள் திறப்பு இருக்கா இல்லையா, இல்லை 3ஆம் தேதிக்கு மாற்றப்பட்டிருக்கிறதா, விடுமுறை என்பது அதிகரிக்கப்பட்டிருக்கிறதா என்பதனை முழு விவரமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாத செல்லக்குட்டீஸ், வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்லாம் இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அரையாண்டு விடுமுறை என்பது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து உங்களுக்கு வந்து 1ஆம் தேதி வரைக்கும் சொல்லியிருந்தாங்க, ஓகேங்களா? இப்போ அந்த லீவை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு வந்து நம்மளுடைய மாணவர்களும் சரி, ஒரு சில ஆசிரியர் பெருமக்களும் வந்து வெளியூர் பயணம் போயிருக்காங்க, ஓகேங்களா? தங்களுடைய உள்ளூர்லேருந்து வெளியூர் பயணம் போயிருக்காங்க அவங்களுடைய சொந்த ஊருக்கு. ஸோ திரும்ப அவங்களுக்கு வந்து ஒரு நாள் ஆகிறதுனால அதுக்கு ஒரு நாள் லீவ், அது ஒன்று. மற்றும் மாணவர்கள் வந்து இன்று வந்து நீங்கள் அந்த நியூ இயர் செலிப்ரேஷனை நிறைய வெளி இடங்களுக்கு போய் செலிப்ரேட் பண்ணிகிட்ருப்பீங்க, ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்ச இடத்துல போயிட்டு அங்கேருந்து வந்து நம்ம இந்த ஒரு வருஷத்தை ஆரம்பிக்கலாம், நல்லபடியாக அமையும் அப்படின்றதுனால கோயில் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச இடத்த வந்து போயிட்டுருப்பீங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுனால மாணவர்களுக்கும் சரி ஆசிரியர்களுக்கும் சரி ஒரு நாள் விடுமுறை இருந்தால் நல்லாயிருக்கும், 3ஆம் தேதி பள்ளிகள் திறந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றது தான் வந்து ஒரு முடிவாக இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நிறைய மாவட்டங்களில் பள்ளிகள் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் போயிட்டுருக்கு, ஓகேங்களா? அரையாண்டு தேர்வு வந்து இன்னும் நிறைவடையாமல் இருக்குது. அவங்களுக்கு நிறைவடைஞ்சு விடுமுறை என்பது சரியாக விடல. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மாணவ செல்வங்கள் கமெண்டில் சொல்கிறாங்க, ப்ரோ எங்களுக்கு 4 நாள் தான் ப்ரோ விடுமுறை விட்டாங்க, எக்ஸாம் நடந்துச்சு அப்படின்னு வந்து நிறைய மாணவ செல்வங்கள் 4 நாள் 3 நாள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சூழல் இருக்கிறதுனால அரையாண்டு விடுமுறை என்பது குறைஞ்சபட்சம் 10 நாள் மேலே இருக்கணும், ஓகேங்களா? 10 நாள் கண்டிப்பாக இருக்கணும் மேக்ஸிமம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு 10 நாள் வந்து இல்லாத இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து அதுக்கு ஒரு ஈடுகட்டும் விதமாகவும் இந்த ஒரு நாள் எக்ஸ்டர்னல், அதாவது இந்த 3ஆம் தேதி வந்து பள்ளிகள் திறந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் வந்து மாணவர்களும் வந்து மைண்ட் செட்டாக இருக்காங்க. ஆசிரியர் பெருமக்களும் சரி எல்லாருமே கவர்மெண்ட்டும் வந்து ஒரு முடிவில் இருப்பாங்க. ஏன்னா அங்கங்கே பள்ளிகள் வந்து அப்பப்போ திறக்கிறத விட ஒரே நாளில் தமிழகம் முழுவதும் வந்து பள்ளிகளை திறந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றது அவங்க ஒரு முடிவில் இருப்பாங்க. அதான் வந்து ஒரு யதார்த்தமான கான்செப்ட். ஸோ அதை வந்து நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை வந்து ஆலோசனை மூலமாக வந்து தகவலை வெளியிட்டாங்கன்னா மிகவும் நல்லாயிருக்கும், மகிழ்ச்சியாகவும் இருக்கும். ஆனால் இன்ன வரைக்கும் வந்து எந்த ஒரு தகவலும் வெளியில்லை. தற்போது வரைக்கும் நாளைக்கான வந்து பார்த்திங்கன்னா விடுமுறையை ஈவினிங்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். செல்லக்குட்டீஸ் கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள், நல்ல ஒரு முடிவாக வந்து வரும். மேலும் வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டீஸ் மேலும் இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் நம்ம சேனலுக்கு சொல்லாமல் இருக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்க செல்லக்குட்டீஸ். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு வரும். Okay students, thank you for வாட்சிங் this video.